என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் இனிய நாளாக அமையட்டும். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு ஆடி பதினெட்டு. ஆடி பதினெட்டானாலே பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியம் வெற்றி அடையும். குடும்பத்தில் ரொம்ப நாளாக ஒரு காரியத்தில் தடை இருக்குது அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு நம்முடைய குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு அந்த காரியத்தை செய்யணும். நமது காரியங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறும். இன்றைக்கு பதினெட்டு வகையான சாதங்கள் வீட்டில் செய்து அதை உண்டு மகிழக்கூடிய ஒரு பழக்கம் உண்டு. மேஷராசி என்பர்களே, இந்த நாள் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இந்த நாள் போகிறது. அவருடைய நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரம். இந்த நாள் முழுவதும் மேஷராசிக்காரர்கள் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று மகாபெரியவாளை நினைச்சு சொல்லிகிட்டே இருக்கணும். இன்னைக்கு ஒரு வேலை பார்க்கக்கூடிய விஷயங்கள், ஒரு சண்டே ஒருத்தருக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வேலையில் கொஞ்சம் நிதானத்தை இன்னைக்கு கடைபிடிக்கணும். அவசரப்பட்டு பேசக்கூடாது. சில மேஷராசிக்காரர்களுக்கு பிஸ்னஸில் இன்னைக்கு வெகுவான வரவு வரும். அதே நேரத்தில் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். பயணங்களை இன்னைக்கு தவிர்க்கணும். ரிஷபராசி என்பர்களே, மிக மகிழ்ச்சியான நாள். ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்திருப்பது ஒரு நன்மை. பதினோராம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்திருப்பது ஒரு அனுகூலம். மிக மிக யோகமான நல்ல பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு நடக்க போகுது. ஒரு வேலைக்காக ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கு நீங்கள் போறீங்கன்னா சென்ட் பர்சன்ட் காரியம் நடக்கும். புதிய வேலை தேடக்கூடியவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். சிரித்து சிரித்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்னைக்கு குடும்பத்தில் நல்ல பண வரவு வரும், சந்தோஷம் வரும். குடும்ப உறுப்பினர்கள் சப்போர்ட்டாக இருப்பாங்க. கல்யாணத்துக்கு வரன் பார்த்தா கல்யாண வரன் அமையும். எல்லோரும் உங்களை வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு முன்னேற்றமும் இருக்கும். மிதுனராசி என்பர்களே, சிந்தனை வயப்பட்டு இன்னைக்கு மிதுனராசிக்காரங்க இருப்பீங்க. ஏதோ ஒரு யோசனையிலேயே இன்னைக்கு இருக்காங்க மிதுனராசிக்காரங்க. ஆறாம் இடத்துல சந்திர பகவான், அதுவும் சனியுடைய சாரத்தில் சனி பத்தாம் இடத்துல. புதுசாக ஒரு வேலைக்கு போகலாமா, புதிய வேலை தேடலாமா அப்படிங்கிற எண்ணம். இருக்கிற வேலையில் ஒரு ப்ரெஷர் இருக்கே, அப்படிங்கிற எண்ணம் சிலருக்கு. அதே நேரத்தில் இந்த குரு பகவான் ராசியில் இருக்கார் பாருங்க. அந்த குரு பகவான் நமக்கு பண வரவையும் தருவார், ஒரு ப்ரெஷரையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா ஜென்ம குரு இல்லையா? ஜென்ம குரு ராமர் வனவாசத்திலேங்கிறோம். ராமருக்கே அப்படி, நம்ம சாதாரண மனுஷா நமக்கு எப்படி? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சாப்பாட்டில் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு ராமனா இன்னைக்கு இருக்கக்கூடாது. முடிஞ்சால் விரதம் இருக்கணும். ஏன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனை இன்னைக்கு வரும். கடகராசி என்பர்களே, சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல நீச்சமாக உட்கார்ந்துட்டு இருக்கார். மனசு இருக்கே தேவையில்லாமல் ஒரு சிந்தனைகளை வச்சுக்கோ. இன்னைக்கு மைண்டை ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வச்சுக்கணும். மனசுனும் மந்திரச்சாவி நாங்கள் இந்த மனசு இருக்கு, அதை ஃப்ரீயாக வச்சுன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். இன்னைக்கு பாக்கியத்தில் சனி, புதிய வேலை தேடலாம். சகோதரர்களோடு சில கருத்து மாறுபாடு இருக்குது, அதை நிவர்த்திக்கு இன்னைக்கு முயற்சி பண்ணலாம். பழைய சொத்தை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம், நடக்கும். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகும். நல்ல நாள். சிம்மராசி என்பர்களே, நாலாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்தின் அதிபதி சந்திர பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்கார். சனி பகவான் அட்டமத்தில் இருக்கார். இந்த tenth plus one plus two படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் சண்டே தானே இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கக்கூடாது. புரியாத பாடங்களை இன்றும் ஒரு முறை அப்படி படித்து பார்த்து மனசை தெளிவு பண்ணிக்கிறது இன்னைக்கு நல்லது. சிம்மராசிக்காரர்கள் வீட்டை ரொம்ப அழகாக இன்னைக்கு நீட் பண்ணணும். குப்பையும் குழமுமா இன்னைக்கு இருக்கக்கூடாது. சனி பகவான் ஆதிக்கம் உள்ள நாள். குப்பை இருந்தால் சனிக்கு பிடிக்காது. அதே போல் அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். சில பேர் பெத்த தாயிட்ட சாபம் வாங்குவா, அது வாங்கிடக்கூடாது. அம்மா இருக்கிற வரைக்கும் அம்மாவை ஆராதிக்கிறது இல்லை. இறந்த பிறகு தாயினும் கோயிலை காக்க மறந்திட்ட பாவியடி கிளியேன்னு பாடி என்ன பிரயோஜனம்? அம்மாவுடைய உடல் நலத்தை இன்னைக்கு அக்கறை எடுத்துக்கணும். உங்க ஆரோக்கியத்திலும் இன்னைக்கு அக்கறை எடுத்துக்கணும். வியாபாரிகள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகம் பண்ணுவீங்க. இந்த நாளில் உங்களுக்கு பண லாபம் நன்றாக இருக்கும். Kanni ராசி அன்பர்களே, புதன் பகவான் இன்னைக்கு உங்களுக்கு லாபத்தில் இருக்கார். தொட்டது துலங்கும் லாபமாக அமையும் நல்ல நாள். புதன் பகவான் ஒருத்தருக்கு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் கல்வி நல்லா வரும். விகட கவிகளாக பேசுவார்கள். நல்ல அறிவாற்றல் இருக்கும். தாய்மாமன் பக்கபலமா இருப்பார். இன்னைக்கு உங்களுக்கு கல்வி மிகச்சிறப்பான வகையில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு முன்னேற்றம் தெரியும். நாலாம் இடத்தை குரு பார்க்கறதும் ராசிக்கு அதிபதி லாபத்தில் அமர்ந்திருக்கிறதும் அற்புதம். நல்லா படிக்கணும் மாணவர்கள், நல்ல மதிப்பெண் பெறலாம். வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும். மனசுக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க இது. Tulam ராசி அன்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இன்னைக்கு கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும். நல்ல கூலாக ஐஸ் ஐட்டங்களை சாப்பிட்டுட்டு நெஞ்சில் சளி கட்டுறதே, எனக்கு சளி பிடிச்சிருக்கு, எனக்கு இருமல் வருது, எனக்கு உடம்பு படுத்துறதே அப்படின்னு சொல்கிறதே சொல்லிகிட்டு இருப்பா. ஃப்ரிட்ஜில் வச்ச ஐட்டங்களை தான் டெய்லி எடுத்து குடிக்கிறது. அதில் ஒரு கண்ட்ரோல் வேணும் துளாராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு. ஆனால் உங்களுடைய அறிவு இன்னைக்கு வெளிப்படும், நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பொருள்கள் வாங்க முடியும். அனுகூலமான ஒரு நாளாக பலருக்கும் இந்த நாள் அமையும். புதிய வேலை எதிர்பார்த்து முயற்சி பண்ணுவீங்க, சக்சஸ் ஆகும். Viruccikam ராசி அன்பர்களே, இந்த நாள் மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு ராசிக்குள்ளேயே சந்திர பகவான் இன்னைக்கு இருக்கார். பரபரப்பா விறுவிறுப்பா அப்படி செயல்படுவீங்க. ஒரு பிடிவாதம் இருக்கும். Viruccikam ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பிடிவாதம் அதிகமாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நடந்துக்கிட்டு இருப்பீங்க. பார்க்குறவங்களாம் சொல்லுவாங்க, ரொம்ப பிடிவாதம், அப்படி இருக்கக்கூடாதுப்பா, கொஞ்சம் அனுசரித்து போகணும்ல உலகம்னா அப்படின்னு நம்மள்ட்ட சொல்லுவாங்க. புதன் பாக்கியத்தில் உட்கார்ந்தாரு. கல்வியில் வெகுவான முன்னேற்றம் வரும். ஃபாரின் போய் படிக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல குருவோடு சேர்ந்து இருக்கார். பண விஷயங்கள், நகை விஷயங்கள் இவற்றை பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஐந்தாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகவே குடும்ப வாழ்க்கையில் யாரோடும் தகராறு வேண்டாம், யாரிடமும் சாபம் பெற வேண்டாம். எல்லாத்தையும் பொறுமையாக போனால் இந்த நாள் இனிய நாள். Tanucu ராசி என்பர்களே, இன்னைக்கு விபரீத ராஜயோகம். சந்திர பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். நடக்காதுன்னு ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்துரும். எப்படியா நடந்துச்சு? நடந்துருச்சே, சந்தோஷமா இருப்பீங்க. குடும்ப வருமானம் பெருகும். திடீர்னு விருந்தாளி வருவார். அடடா வெளியே கிளம்பின்னு இருக்கோமே, இந்த நேரத்தில் வந்துட்டாரே, என்ன பண்றது அப்படி ஒரு திகைப்பு இருக்கும், சமாளிப்பீங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு நடக்கும். நல்ல நாள், வருமானம் பெருகக்கூடிய நாள். மகர ராசி என்பர்களே, ஏழாம் இடத்துக்குரிய சந்திர பகவான் இன்னைக்கு உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கார். தொட்ட காரியங்கள் துலங்கும் அற்புதமான நாள். ஃபாரின் போற யோகம் உண்டு. கல்யாண செய்தி உங்க வீட்டில் கூடி வரப்போகிறது. பிஸ்னஸுக்கு நல்ல பார்ட்னர் கிடைப்பார். படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கும்பராசி அன்பர்களே, பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் வேலையை தேடு, வேலையை தேடி ஓடு அப்படிங்கிற ஒரு புத்திமதி இன்னைக்கு சொல்லிட்டே இருப்பார்.
இந்த நாள் வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வரணும். கணவருடைய உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். சொத்து விஷயங்களை பற்றி இப்போ பேசக்கூடாது, பேசுவதற்கு இது ஏற்ற நாள் அல்ல. அண்ணன் தம்பிகிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது. இப்போ குரு பகவான் அருளினால் இந்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமையிறது. மீனராசி அன்பர்களே, நல்ல வருமானம் கூடும், குடும்ப சந்தோஷம் கூடும். தொலைதூரத்திலிருந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி வரும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகிற செய்தி வரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறக்கூடிய தகவல் இன்னைக்கு வரும். ரொம்ப ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்க போகிற நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?